கடல் போல் காட்சி அளித்த செம்பரம்பாக்கம் ஏரி தற்போது குட்டை போல் காணப்படும் அவலம். சென்னை மக்களின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்குவது செம்பரம்பாக்கம் ஏரி. இந்த ஏரியிலிருந்து தண்ணீர் சுத்திகரிப்பு செய்து தினந்தோறும் சென்னை மக்களின் தாகம் தீர்க்க அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்நிலையில் செம்பரம்பாக்கம் ஏரியில் நீர் நிறைந்து கடல் போல் காட்சியளித்த நிலையில் தற்போது கோடை காலம் தொடங்கியுள்ளதால் ஏரியின் நீர்மட்டம் வேகமாக குறைந்து ஆங்காங்கே தரைகள் தெரியும் அளவிற்கு காட்சியளித்து வருகிறது. மேலும் செம்பரம்பாக்கம் ஏரியின் மொத்த நீர்மட்ட உயரம் இருபத்தி நான்கு அடியிலிருந்து பத்தொன்பது புள்ளி முப்பத்து ஒன்பது அடியாகவும், தற்போது தினமும் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து சென்னை குடிநீர் மற்றும் சிப்காட்டிற்கு நூற்று ஐம்பத்தெட்டு கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் ஏரியின் நிலை குறித்து குடிநீர் வாரிய அதிகாரிகள் தெரிவிக்கையில், இந்த கோடை காலம் முழுவதும் சென்னை மக்களுக்கு குடிநீர் வழங்குவதில் எந்தவித தட்டுப்பாடும் ஏற்படாது எனவும், அவ்வாறு தட்டுப்பாடு ஏற்படும் பட்சத்தில் சிக்கராயபுரம் கல் குவாரியிலிருந்து தண்ணீரை சுத்திகரித்து குடிநீர் விநியோகிக்கப்படும் எனவும், வரும் பருவ மழைக்கு முன்பாக செம்பரம்பாக்கம் ஏரியின் மதகுகள், சட்டர்கள் உள்ளிட்ட பல்வேறு பராமரிப்பு பணிகள் செய்ய உள்ளதால் ஏரியிலிருந்து நீரானது எடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.